ஏதோ கிராமப்புறத்தில் அல்ல, யாரோ ஆள் அரவமற்ற பகுதியில் அல்ல, சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகிலேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சிக்குரிய விஷயமா பார்க்கிறோம். ஏனென்றால் கோவை தொழில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி மட்டுமல்ல, பல்வேறு மாநிலங்களை சார்ந்த பல்வேறு நகரங்களை சார்ந்தவர்கள் எல்லாம் கூட தங்கள் பெண் குழந்தைகளை படிப்பதற்கும் வேலை செய்வதற்கும் நம்பிக்கையாக பயமில்லாமல் அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு கோவை மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்றால் எந்த அளவிற்கு இந்த பகுதியின் மீது அக்கறை இல்லாமல் திமுக திமுக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். இங்கு இந்த சம்பவம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதுமே கடந்த ஐந்து வருடங்களாக பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. சட்டப்பேரவையிலே இது குறித்து நாங்கள் கேள்வி எழுப்புகின்ற பொழுது சமூக நலத்துறை அமைச்சரே இதை ஒத்துக்கொண்டார். ஆனால் அதற்கு அவர்கள் சொன்ன பதில், பெண்களுக்கு விழிப்புணர்வு வந்துட்டு இருக்குது, அதனாலதான் கேஸ் வந்து நம்பர் ஜாஸ்தியாகுதுன்னு சொல்லி ஒரு சமாளிப்பான ஒரு பதிலை சொன்னாங்க. ஆனா இன்றைக்கு உண்மையிலேயே அதிலும் வெளியூரிலிருந்து தங்கள் குழந்தைகளை, பெண் குழந்தைகளை இங்கு படிப்பதற்கும் வேலை செய்வதற்கும் அனுப்பி இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இம்மாதிரியான மெத்தன போக்கை, அவர்களுடைய அலட்சியத்தை, பொறுப்பின்மையை தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறோம், மக்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதில் மாநிலத்தினுடைய தலைவர் தமிழகத்திலே இதற்காக மாவட்டந்தோறும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அறிவித்திருக்கிறார். இன்று மாலையே மகளிர் அணி சார்பிலே கோவையிலேயும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. அதே சமயம் பெண்களுக்கும் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். இளம் பெண்கள், உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு சுயமாக என்னென்னவெல்லாம் நாம் அதற்காக பயிற்சி எடுத்துக்கொள்ளணுமோ, இல்ல பாதுகாப்பு நடைமுறைகள் கையில வச்சுக்கணுமோ, பெப்பர் ஸ்ப்ரே மாதிரி எல்லாம் இன்னைக்கு நிறைய இருக்கு. அதையும் நாமளும் வந்து இந்த நேரத்துல வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் உள்ளாகிறது. ஏனென்றால் வாக்களித்த அரசாங்கம் நம்மளை காப்பாற்ற போது நாம நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய சூழலுக்கு உருவாகிறோம். அதனால் இன்று வரக்கூடிய இந்த காலத்தில் பெண் குழந்தைகள், வேலைக்கு செல்கின்ற பெண்கள் சுயமாக பாதுகாத்துக் கொள்வதற்கும் ஒரு ஏற்பாடுகளை நாம் தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய சுயநலமும் குடும்ப நலமும் தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கின்ற போது நம்மை காப்பாற்றுவதற்கு நாமும் சில ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை. ஆனாலும் கூட இந்த குறிப்பிட்ட இந்த சம்பவத்திற்கு எதிராக மாநில அரசு எந்த அளவுக்கு இது தோல்வி அடைந்திருக்கிறது என்பதை காட்டும் முகமாக மகளிர் அணி சார்பில் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுக்க நடத்த போறோம்.
ஏற்கனவே அந்த முஷ்கா.